வணக்கம், pallavan exports Shankar பேசுகிறேன். இந்த வீடியோவில் நாம் export சாம்பிளை ஃபாரினில் இருக்கிற ஒரு பையருக்கு எப்படி அனுப்புறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணாங்க. சில பேர் எனக்கு கால் பண்ணி கேட்டாங்க, சார் export சாம்பிளை எப்படி சார் ஃபாரினுக்கு அனுப்புறதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் ஒரு சாம்பிளை உங்கள் பையருக்கு courier அனுப்புகிறீங்க, அதாவது agriculture product, spices product, liquid item, medicines, இதை தவிர எதுவாக இருந்தாலும் அந்த பர்டிகுலர் ப்ராடக்டை நீங்கள் நார்மலாக பேக் பண்ணி courier ஆஃபீஸில் ஹேண்ட் ஓவர் பண்ணாவே அது போயிருங்க. தேவைப்பட்டால் அதுக்கு ஒரு இன்வாய்ஸ் பேக் லிஸ்ட் கொடுக்கலாம், அதாவது கஸ்டம்ஸ் கிளியரன்ஸுக்காக. மற்றபடி எதுவுமே தேவையில்லை. ஆனால் எனக்கு ஃபோன் பண்ணுற நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்னம்மா கேட்குறாங்க, சார் நான் எள்ளு சாம்பிள் கேட்குறாங்க எங்கள் பையர், எப்படி சார் அனுப்புறது? சார் வேர்க்கடலை கேட்குறாங்க, எப்படி சார் அனுப்புறது? சார் மிளகா பொடி கேட்குறாங்க, அது எப்படி சார் அனுப்புறது அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே தான் கொஞ்சம் சிக்கலே வருது. என்னென்னா இதையும் அனுப்பலாம், அதுக்கு வந்து சிம்பிளாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதாவது ஒரு ஷிப்மெண்ட்டு அனுப்புறீங்க அப்படின்னா அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் என்னெல்லாம் பண்ணுறீங்க, நீங்கள் இன்வாய்ஸ் போடுறீங்க, பேக் லிஸ்ட் போடுறீங்க, அதுக்கப்புறம் பிக்யூ வாங்குறீங்க இல்லையா, பிளான் குவாரண்டைன் சர்டிஃபிகேட்டு, அது எங்கே இருக்குது? நம்ம சென்னை ஏர்போர்ட் போகிற வழியில் இருக்குது இல்லைங்களா? அந்த பிக்யூவுக்கு வந்து நீங்கள் சாம்பிள் அனுப்பிச்சாலும் ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்கணுங்க. உங்களால் முடியல அப்படின்னா நல்ல சிஹெச்ஓ பிடிங்க, அவர்கிட்ட கொடுங்க, சார் நான் இந்த சாம்பிளை வந்து ஃபாரினுக்கு அனுப்பணும், பிக்யூ இருந்தால் தான் வந்து கொரியரில் எடுப்பேன்னு சொல்கிறாங்க, என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா அவர் ஆன்லைனில் உங்களுக்கு அப்ளை பண்ணி தருவார். நீங்கள் டேரெக்டாக அந்த பிக்யூ ஆஃபீஸ்க்கே எடுத்துன்னு போயிட்டு இன்ஸ்பெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க பிக்யூ சர்டிஃபிகேட் உங்ககிட்ட கொடுப்பாங்க. அந்த பிக்யூ வச்சு அனுப்புங்க. அதாவது இன்வாய்ஸு, பேக்கிங் லிஸ்ட்டு, அந்த பிக்யூ export சாம்பிளே கொடுங்க, DHL எடுத்துப்பாங்க, மற்ற கொரியரில் எடுத்துப்பாங்க. பிக்யூ இருந்தால் மட்டும்தான் export சாம்பிளை வந்து கொரியரில் எடுப்பாங்க. ஏன்னா கஸ்டம்ஸில் எக்ஸாமினேஷன் பண்ணுவாங்க. ஆஃப்டர் கோவிடுக்கு அப்புறம் இந்த ஸ்பைசஸ்ஸு அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் அனுப்புறதுல ரொம்ப சிக்கல் இருக்குது. ஏன்னா ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு, கோவிட் டைமில் இந்தியாவிலேருந்து சைனாவுக்கு அனுப்பிச்சது, சைனாவிலேருந்து இந்தியாவுக்கு வந்த நிறைய அக்ரிகல்ச்சர் ப்ராடக்டில் வந்து கோவிடோட, அதாவது கொரோனா வைரஸோட கிருமி நிறைய வந்து வந்துடுச்சுங்க. அதுலேருந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் எக்ஸ்போர்ட்டுக்கு என்ன பண்ணுறீங்க, ஒரு அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் அனுப்பணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அப்பிடா தேவை, பிக்யூ தேவை இல்லைங்களா? ஸோ இருந்தால் தானே அனுப்ப முடியும். அதே மாதிரி தான் export சாம்பிளுக்கும். எக்ஸ்போர்ட்டுக்கு என்ன ப்ரொசீஜரோ அதே தாங்க export சாம்பிளுக்கும். நீங்கள் ஸ்பைஸ் ஏதாவது அனுப்பணும் அப்படின்னு சொன்னால், ஃபார் எக்ஸாம்பிள் கரம் மசாலா அனுப்புறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஸ்பைஸ் போர்ட் சர்டிஃபிகேட் இருக்கணுங்க. அதை வச்சு நீங்கள் பிக்யூ எடுத்துடலாம். பிக்யூ எடுத்துகிட்டு ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம். இதில் லிக்விட் ஐட்டம் மட்டும் தான் கஷ்டம். ஸோ உங்கள் சாம்பிள் வந்து ஒரு லிக்விட் ஐட்டமாக இருந்தால் அது எப்படி அனுப்புவீங்க? அது வந்து டிஜியாக இருந்தால் போகாது, அதாவது டேஞ்சரஸ் குட்ஸாக இருந்தால் போகாது. நான் டிஜியாக இருந்தால் ப்ராப்பரான எம்எஸ்டிஎஸ் இருந்தால் அதை அனுப்ப முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் லிக்விட் ஐட்டம் வந்து ஒரு மெடிசனாக இருக்கலாம், அதுக்கு வந்து எம்எஸ்டிஎஸ் வாங்கணும். இல்லை வேறு ஏதாவது ஐட்டமாக இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கூந்தல் தைலம்லாம் வரும் தெரியுங்களா, ஏர் ஆயில். ஒரு ஏர் ஆயில் வந்து உங்ககிட்ட சாம்பிள் கேட்குறாங்க. இதுதான் நிறைய சப்ஸ்கிரைபர் என்கிட்ட கேட்டாங்க, சார் ஏர் ஆயில் அனுப்பணும், எப்படி சார் அனுப்புறது? சார் ஹனி கேட்குறாங்க சாம்பிள், எப்படி சார் அனுப்புறது? கண்டிப்பாக அனுப்ப முடியுங்க. ஆனால் அதுக்கு ப்ராப்பரான ஒரு எம்எஸ்டிஎஸ் இருக்கணும், அதாவது மெட்டீரியல் டேட்டா ஷீட் இருக்கணும். அதை அவங்க பார்த்துட்டு அப்ரூவல் கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை அனுப்ப முடியுங்க.
எப்போவுமே வந்து ஒரு courier கம்பெனியோட நீங்கள் டைஅப் வச்சுக்கோங்க. இப்போ என்னுடைய கம்பெனிலேருந்து சாம்பிள்ஸ் மட்டும் இல்லைங்க, இப்போது ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் சில சமயம் நம்ம பையருக்கு சப்மிட் பண்ண வேண்டியிருக்கு இல்லைங்களா? நான் அதுக்கு DHL தான் யூஸ் பண்ணுறேன். அதாவது எல்சிஎல் அப்படின்னாவே நம்ம ஸ்கேன்டு காப்பி அமிச்சாவே போதும், அவங்க கிளியர் பண்ணிப்பாங்க. ஆனால் எஃப்சிஎல் அமிச்சோம்னா கண்டிப்பாக ஒரிஜினல் டாக்குமெண்ட் அவங்களுக்கு தேவை. அதாவது நம்ம BL, country of origin, invoice, packing list, வேறு ஏதாவது சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து நான் DHL டோட்டலாக போட்டு அமுச்சு விட்ருவேன். அது பையர் அதை வச்சு கிளியர் பண்ணிப்பாங்க. ஸோ ஒரு courier நம்ம எப்பவுமே யூஸ் பண்ணுறது கண்டிப்பாக நம்மளோட பிஸ்னஸுக்கு வந்து ஒரு குரோத் தான். அதே மாதிரி டெக்னாலஜி கொஞ்சம் யூஸ் பண்ண கற்றுக்குங்க. அதாவது என்னென்னா, இப்போ DHLனு வச்சிங்களேன், நீங்கள் சென்னையில் வந்து ஆன்லைனில் புக்கிங் போட்டாவே அவங்க இடத்துக்கே வந்து பிக்கப் பண்ணிப்பாங்க, நீங்கள் அலைய வேண்டியதில்லை. வெளியூராக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் சென்னையில் ஒரு முகவரி கொடுத்துக்குங்க. அதாவது அது பிக்கப் அட்ரஸ், உங்களுடைய ஆஃபீஸ் வந்து பில்லிங் அட்ரஸ். அதாவது பில்லிங் அட்ரஸ் ஒரு இடமா இருக்கலாம், பிக்கப் அட்ரஸ் ஒரு இடமா இருக்கலாம். பிக்கப் அட்ரஸ் வந்து நீ ஜிஎஸ்டி ரெஜிஸ்டர் பண்ண வேண்டிய அவசியம்லாம் இல்லைங்க. அப்படி யூஸ் பண்ணி நீங்கள் வந்து courier அனுப்ப முடியும். ஸோ சாம்பிள் அனுப்புறது பெருசாக வந்து மெனக்கட வேண்டியதில்லை. என்ன ஒன்று, ஸ்பைஸ்னால் ஸ்பைஸ் போர்டு சர்டிஃபிகேட்டோட பிக்யூ எடுக்க வேண்டியிருக்கும். அது கண்டிப்பாக வந்து தூத்துக்குடியில் எடுக்கணும், அப்படி இல்லைனா சென்னையில் தான் எடுக்கணும், வேறு எங்கேயும் எடுக்க முடியாது. நியர்பை கேரளா பார்டர் இருந்தால் கொச்சினில் எடுத்துக்கலாம். மற்ற ஐட்டங்கள் இப்போ மெடிசன்ஸ்னால் அதுக்கும் ஃபார்மாலிட்டி இருக்குது. மெடிக்கல் கவுன்சிலில் நீங்கள் வந்து மெம்பராக இருக்கணும். ஸோ அதுக்கான ஃபார்மாலிட்டியும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். அதாவது ஒரு ஷிப்மெண்ட்டுக்கு என்ன ஃபார்மாலிட்டிஸ் இருக்கோ அதே ஃபார்மாலிட்டி தான் courier அனுப்புறதுக்கும் இருக்குது. உங்கள் சாம்பிளை நீங்கள் எந்த courier மூலமாக அனுப்பிச்சாலும் சரிங்க, கூகுளில் போய் அவங்க கஸ்டமர் கேர் நம்பரை வந்து சர்ச் பண்ணுங்கள், அவங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்கள் கம்பெனியை வந்து அந்த கொரியரில் ரிஜிஸ்டர் பண்ண தெரில அப்படின்னு சொன்னால் அவனே ரிஜிஸ்டர் பண்ணி கொடுப்பாங்க. எப்படி வந்து பிக்கப் ட்ராப் எல்லாமே உங்களுக்கு சொல்லுவாங்க, எவ்வளோ ரூபா ஆகும் அப்படின்றதையும் அவங்க சொல்லிடுவாங்க. எப்பவுமே ஒரு courier கம்பெனியோட ஒரு எக்ஸ்போர்ட்டரை வந்து டைஅப் வச்சுக்கிறது அவர் ஃபியூச்சருக்கு நல்லது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.